ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த விலாகில் வந்து Tuesday vlog தான் பார்க்க போகிறோம். நேற்று வந்து செவ்வாய்க்கிழமை. ஸோ முருகர் ஃபோட்டோ வாங்கிட்டு வந்து ரொம்ப நாளும் சொல்கிறத விட ஒரு வருஷமே ஆயிடுச்சு. அவரை வெளியே எடுத்துகிட்டு வந்து வெளியே எடுத்து வச்சு சாமி கும்பிடவே இல்லை. நேற்று செவ்வாய்க்கிழமை அதுமா அவரை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பொட்டுலாம் வச்சு சின்னதாக வந்து வெற்றிலை தீபம் ஏற்றினேன். சுக்கிர ஓரையில் ஏழு டு எட்டு மணிக்குள்ளே வந்து ஈவினிங் டைமில் வந்து தீபம் ஏற்றினேன். ரொம்ப நாள் நினச்சிருந்து நேற்று தான் நிறைவேறியிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்து நேற்று வந்துச்சு. இது வந்து விண்டோ வந்து நம்ம அந்த ஸ்லைடை தள்ளும்போது கீழே வந்து இடுக்கில் வந்து தூசி டஸ்ட்டு வந்து ரொம்ப இருக்கும். அது நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணாலும் அதில் இருக்க டஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணவே முடியாது. அதுக்காக வந்து ஆர்டர் பண்ணியிருந்துச்சு, நேற்று வந்துச்சு. நான் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணுற வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன், எப்படி யூஸாக இருக்குது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். சின்ன சின்ன ப்ரெஷ் மாதிரி இந்த கையில் காமிக்கிறேன் இல்லைங்களா, ஸோ அதை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு அந்த நம்ம இப்படி இழுத்தோம்னா அந்த தூசியெல்லாம் ஒட்டிட்டு வந்துடும் போல். நான் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இதை வந்து கருவேப்பிலை வாங்கி ஒரு ஒன் வீக்காக ஆகுது. சரி ஓகே, அது வந்து கழுவி எடுத்து வச்சு நம்ம வந்து காய வச்சுட்டு பொடி மாதிரி நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா அது வந்து கருவேப்பிலை இல்லாத நேரத்தில் வந்து குழம்பு தாளிக்க யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய நாள் வந்து கருவேப்பிலை இல்லாமல் நிறைய தாளிச்சிருக்கு, அது ஒரு திருப்தியாகவே இருக்காது. குழம்புக்கு என்ன தான் நம்ம போட்டு வச்சாலும் அந்த கடுகு வெங்காயத்தை கூட கருவேப்பிலை போட்டால் தான் அது வந்து நமக்கு ஒரு மன திருப்தியே கிடைக்கும். ஸோ அதனால் இலையெல்லாம் ஒரு வாரம் அதனால் தன்னால் காம்போட்டு அது உருந்து வந்துருச்சு. அதனால் ரெண்டு தண்ணியை விட்டு நல்லா வந்து கழுவிட்டு நான் வந்து எடுத்து வச்சிட்ருக்கிறேன். இலவே பூச்சி எதுவுமே இல்லாமல், ஏன்னா முன்னாடி ஒரு டைம் வந்து நாங்கள் வாங்கியிருந்தோம் ஃபுல்லாக பூச்சி, இலை ஃபுல்லாக ஓட்டை ஓட்டையாக இருந்துச்சு. இது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நல்ல பெரிய பெரிய இலையாக இருந்துச்சு கருவேப்பிலை வந்து. முன்னாடி ஒரு டைம் இப்படி அரைச்சி நான் பொடி பண்ணி வச்சுருந்தேன். ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். பொடி பண்ணும்போது கொஞ்சமாக எடுத்து போட்டால் கூட போதும், கடுகு தாளிக்கும் போது நம்ம கருவேப்பிலை போட்டால் எப்படி வாசனை வருமோ அதேமாதிரி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து வெயில் கொஞ்சம் கம்மி தான் பார்க்கலாம். முன்னாடி வந்து வெயில் அதிகமாக இருக்கிற நேரத்தில் வந்து ரெண்டு நாளாக நல்லா சூப்பராக காஞ்சி வந்துருச்சு. இது எத்தனை நாள் ஆகும்னு தெரில. பொடி அரைச்சிட்டு நான் வந்து உங்கள்கிட்ட வந்து நான் காமிக்கிறேன். கொஞ்சம் இலை வந்து கொஞ்சம் அது வந்து அழுகலை, ஒரு மாதிரி கருப்படிச்சிருந்துச்சி. அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வந்து கழுவி எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து இந்த சின்ன பிளேட்டில் போட்டிருந்தேன். அது வந்து மேலே மேலே போட்டால் வந்து அது வந்து காய டைம் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய தாம்பரத்தட்டை எடுத்து அதில் வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டேன். காய கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் சீக்கிரமாகவும் காஞ்சிரும். வெயில் கம்மியாக தான் இருக்கும், ஃபேனில் தான் காய வைக்கணும்னு நினைக்கிறேன். எத்தனை நாள் ஆகுதுன்னு தெரில. காய வச்சுட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன்.
ஹாலில் கொண்டு வந்து வெளியே வந்து வச்சுட்டேன் நான். இது வந்து கேலரியில் வந்து வீடியோ கொஞ்சம் ஆடி இருக்குது, கையில் தூக்கிட்டே போனதுனால கொஞ்சம் ஆடி இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நிறைய குருவி வந்து எங்கள் வீட்டுக்கு வரும். தினமும் வந்து சாப்பாடு வைப்போம். சோறு கொஞ்சம் வச்சு சின்ன வந்து ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன். உள்ளே வந்து தானியங்கள் வந்து நிறச்சி வச்சுருக்கேன். அழகாக அது உள்ளே போய் நல்லா வந்து சாப்பிட்ரும். அது வந்து இன்றைக்கி இது வந்து இன்றைக்கி உள்ள விழாக்கு. இன்றைக்கி வந்து பருப்பு குழம்பு தான் மத்தியானம் வந்து வச்சுருந்தேன். கூட்டு வந்து வீட்டில் வந்து முட்டைக்கோஸ் இருந்துச்சு. சரி, அதை வந்து கட் பண்ணிவிட்டு அதை வந்து வச்சு எடுத்துடலாம். நான் வாங்கியே ஒரு நாலஞ்சு நாள் ஆகுது, அதுக்கு மேலே வச்சா வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்ட்டு கட் பண்ணிவிட்டு கூட்டு வந்து முட்டைக்கோஸ் வந்து ரெடி பண்ணிட்டேன். உப்பு வந்து கொஞ்சம் லைட்டாக கம்மியாக இருந்துச்சு லாஸ்ட்டில். எப்பவும் நார்மலாக எல்லோரும் வைக்கிற மாதிரி தான். வெங்காயம், கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு முட்டைக்கோஸை போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுட்டு ஜீரகம், அப்புறம் வந்து தேங்காய், அப்புறம் வந்து பச்சை மிளகாய் மிக்சியில் போட்டு ஒரு அரை அரைச்சிட்டு அதை வந்து சேர்த்து கிண்டி வச்சுருவேன். அவ்வளோதான் வந்து எப்பவும் வைக்கிற மாதிரி தான், ஸ்பெஷலாக எதுவும் இல்லை. சாப்பாடு மத்தியானம் வந்து ரெடி ஆகிட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி பாத்திரத்தெல்லாம் கழுவி எடுத்துடலாம். ஏன்னா வயிறு நிறைஞ்ச அப்புறம் வந்து வேலை செய்கிறதுனா ரொம்ப கஷ்டம், சோம்பேறித்தனமாக இருக்குன்ட்டு எப்போவுமே கிச்சனில் சமையல் வேலை முடிஞ்சதும் சிங்கில் இருக்க பாத்திரத்தெல்லாம் கழுவி வந்து நான் எப்போவுமே எடுத்துருவேன். அப்புறம்னா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்ல, அதனால் முன்னாடியே கழுவி எடுத்துருவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ இவ்வளோ தான். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, thank you for வாட்சிங்.